தமிழக அரசியல் தலைவர்களை பேச்சாற்றல் மிக்கவங்க அப்படின்னு கேட்டால் ரெண்டு பேரை கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஒன்று, காஞ்சிபுரத்தை சேர்ந்த அறிஞர் அண்ணா என்ற அன்போடு அழைக்கப்பட்ட திரு சி என் அண்ணாதுரை முன்னாள் முதல்வர் அவர்கள். இன்னொருத்தர் வந்து கலைஞர் என்று அன்போடு அழைக்கப்பட்ட திருக்குவளை முத்துவேல் கருணாநிதி அவர்கள் முன்னாள் முதல்வர் அவர்கள். இந்த ரெண்டு பேருக்குமே பேச்சாற்றல்ன்றது கைவந்த கலை. மேடை பேச்சு பல வகைப்படும். ஆனாலும் எந்த வகையான மேடையாக இருந்தாலும் சரி பேச்சில் களை கட்டிரும், பேச்சில் மிக சிறந்து நிற்பாங்க. அப்படி வந்து ஒரு தடவை அண்ணாதுரை அவர்கள் ஒரு அரசியல் பொதுக்கூட்டத்துக்கு போயிருக்காரு, கட்சி பொதுக்கூட்டத்துக்கு. அங்கே வந்து பேச ஆரம்பிக்கும் முன்னாடி அந்த போடியம்னு சொல்லும் இல்லையா, பேச்சு பேசுகிறவருக்கு முன்னாடி இருக்கிற அந்த உயரமான மேடை, அதில் கிட்ட போய் நிற்கிறாரு. இவர் அண்ணாதுரை அவர்கள் வந்து கொஞ்சம் குள்ளம், எல்லாருக்கும் தெரியும். அவருடைய முகம் வந்து மக்களுக்கு தெரியல, அந்த போடியம் மறைக்குது. உடனே என்ன பண்ணார், பக்கத்தில் ஒரு தொண்டர் இருந்து ஒரு மூலையில் கிடந்த ஒரு மரப்பெட்டி எடுத்து கொண்டு வந்து இவர் காலு கீழே போட்டார். அதில் ஏறி நின்ன உடனே எல்லாருக்கும் முகம் தெரிஞ்சது, பேசுகிறதுக்கு வசதியாக இருந்தது. அப்போ அவர் இப்போ எப்படி பேச ஆரம்பித்தாருன்னு சொன்னால், இப்படித்தான் நான் தொண்டர்களால் உயர்ந்தவன் அப்படின்னு ஆரம்பிக்கிறார். ஒரே கரகோஷம் கூட்டத்தில், ஆர்ப்பரிப்பு தான். அதுபோல் இன்னொரு சம்பவம் திரு கருணாநிதி அவர்களுடைய சம்மந்தப்பட்டது. கந்தர்வகோட்டைங்கிற ஒரு ஊர். அந்த நேரத்தில் வந்து கருணாநிதி அவர்கள் வந்து திரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொருளாளர் பொறுப்பில் இருக்கிறார். அப்போ ஊர் ஊராக போய் கட்சிக்கு நிதி திரட்டிகிட்டு இருக்கார். அந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் கந்தர் கோ கந்தர்வகோட்டைக்கு வரும்படி ஒரு அழைப்பு கடிதம் வருது. அவரும் வந்துட்டார். வந்த நிதியெல்லாம் கொடுத்துட்டாங்க. நிதியை வாங்கிட்டு மேடையில் கிட்ட போய் அந்த போடியம் கிட்ட போய் பேச ஆரம்பிக்கிறார். கந்தர்வகோட்டைக்கு வரும்படி அழைத்தார்கள். வரும்படி என்றால் கழக பொருளாளரான நான் வராமல் இருப்பேனா அப்படின்னு ஆரம்பித்தார் பாருங்க. இங்கேயும் ஒரே ஆர்ப்பரிப்பு தான் கூட்டம். அப்படி அந்த சிலேடை பேச்சு அல்லது நகைச்சுவை பேச்சுகளில் ரொம்ப சிறந்து வழங்கினதுனால தான் இவங்க ரெண்டு பேரும் அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வளர்ச்சிக்கு ஒரு பெரிய துணையாக அந்த பேச்சாற்றல், இவர்களுடைய பேச்சாற்றல் இருந்ததுன்னு சொன்னால் அது எல்லாராலும் ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய ஒரு உண்மை இல்லைங்களா?